கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் நான்காம் அதிகாரத்திலே பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்கள். இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படி எனில் ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்போது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார் என்றார். இந்த யோவான் நற்செய்தியாளர் நான்காம் அதிகாரத்திலே சமாரியா பெண்ணை குறித்து அங்கு பதிவு செய்கிறார். சமாரியா அந்த பெண் அந்த வாழ்ந்த அந்த பகுதி இஸ்ரவேலும் இஸ்ரவேல் இனத்தாரும் மற்ற இனத்தாரும் சேர்ந்து உருவாக்கப்பட்டதுதான் அந்த சமாரியா. யூதர்கள் அந்த பகுதியை வெறுத்தார்கள். அங்கு அந்த பகுதியிலே சென்றால் தீட்டு என்று எண்ணினார்கள். அதனால் கலிலேயாவுக்கு செல்கின்ற போதெல்லாம் பல மைல் தூரம் சுற்றி சமாரியாவை சுற்றி சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்கு செல்கின்ற போது சமாரியா வழியிலே கடந்து போகிறார். அங்கே யாக்கோபு என்னும் கிணறு இருக்கிறது. சீகேம், அதாவது சீகார், பழைய ஏற்பாட்டிலே சீகேம், புதிய ஏற்பாட்டிலே சீகார் என்று அந்த பகுதியை, அந்த சமாரியா இருக்கிற பகுதியை, அந்த இடத்தை குறிப்பிடுகிறார்கள். அப்போது இந்த பெண்மணி இயேசுவை சந்திக்க நேரிடுகிறது. அப்போதுதான் இந்த உரையாடல் நடக்கின்ற போது நான் வாசித்த அந்த மூன்று வசனங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடத்திலே பேசுகின்ற போது எப்போதுமே அந்த காலத்திலே ஒரு வழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு திருமணமான ஒரு பெண்ணிடத்தில் ஒரு ஆண் பேச வேண்டும் என்றால் முதலிலே புருஷனிடத்திலே பேசிவிட்டு தான் பேச வேண்டும். அந்த மரபை கடைபிடித்த இயேசு கிறிஸ்து உன் புருஷனை அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். அதனால் எனக்கு புருஷன் இல்லை என்று சொல்லுகிறார். உடனடியாக அவர் சொல்லுகிறார், உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்போது இருக்கிறவனும் இல்லை, நீ உள்ளபடிதான் சொன்ன அப்படி என்ற அவருடைய வாழ்க்கையின் பின்புலத்தை, அவர் வாழ்க்கையின் இருக்கிற ரகசியங்களை அவர் வெளிப்படுத்துகிறார். உடனே சரணடைகின்ற அந்த பெண்மணி, நீ உள்ளபடி சொன்னாய், என் வாழ்க்கையின் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று இங்கு முடிக்கிறதை பார்க்கிறோம். இதுல புரிந்து கொள்ளுகிற சிந்தனை என்ன என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மறைவானது ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மறைக்க முடியாது. இயேசு கிறிஸ்து நம்மை பார்க்க மாட்டார், இந்த தவறை செய்து விடுவோம், அவர் ஆலயத்தில் தான் இருப்பார், ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் இருப்பார் என்ற கருத்தெல்லாம் கூடாது. இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் உருவாக்கினவர், ஆதியும் அந்தமும் அறிந்தவர், தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே உங்களையும் என்னையும் அறிந்த தேவன். அப்படிப்பட்டவர், அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. எல்லா இடத்திலும் அவர் ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவ பிள்ளைகளாக நாம் வாழ்கின்ற போது வெளிப்படைத்தன்மையாக வாழ வேண்டும். உள்ளம் வெளிப்படையாக இருக்க வேண்டும், பேச்சு வெளிப்படையாக இருக்க வேண்டும். எதையுமே இயேசுவினிடத்தில் மறைத்தோ ஒளித்தோ வாழக்கூடாது. அது எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் இயேசு கிறிஸ்து அவருடைய போதனைகள் நமக்கு எது தெளிவுபடுத்துகிறது என்று சொன்னால், உண்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். பொய், பித்தலாட்டம் போன்ற காரியங்களிலே விலக்கி உண்மையான வழியிலே நடக்கின்ற போது கடவுள் நமக்கு எப்பேற்பட்ட உபத்திரவங்கள், பிரச்சனைகள், தொல்லைகள் வந்தாலும் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார் என்பதுதான் இந்த வசனத்தின் சத்தியம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.